வழக்கமாக வள்ளல் பெருமானாரின் சகோதரர் சபாபதி பிள்ளை என்பவர்தான் ஊரில் உள்ள எல்லா நிகழ்ச்சிகளிலும் பிரசங்கம் செய்வது வழக்கம். அவருக்கு உடல்நிலை சரியில்லாததால் ஒரு நாள் வள்ளல் பெருமானார் பிரசங்கம் செய்ய வேண்டியதாயிற்று. அந்த பிரசங்கம் அண்ணன் சபாபதி பிள்ளையார் செய்வதை விட மிக சிறப்பாக அமைந்ததால் அவ்வூர் முக்கியஸ்தர்கள் இனி தம்பியே அப்புராண பிரசங்கத்தை முடித்து வைக்க வேண்டும் என விண்ணப்பித்தனர். பெருமானாரும் அதற்கிணங்க சென்றார். பெருமானாரின் அண்ணன் சபாபதி பிள்ளைக்கு ஐயம் தோன்றியது. என்ன இது, ஒரு புதுமையாக இருக்கிறதே, நம்முடைய தம்பியோ நாம் கல்வி பயிலவிட்ட காலத்து கருத்தில்லாதவனாய் அதனை பயிலாது பொழுதுபோக்கியவனாயிற்றே என்று சந்தேக கண் கொண்டு அப்பிரசங்கத்தை மறைவாக விற்றிருந்து கேட்டறிந்தார். கேட்ட அவருக்கு பிரசங்கம் செய்பவர் தமது தம்பிதானா என்னும் ஐயமுண்டாயிற்று. மீண்டும் உற்று நோக்கி தமது தம்பிதான் என்று ஐயம் தெளிந்து வீடு திரும்பினார்கள். வீடு திரும்பிய அண்ணன் சபாபதி பிள்ளை அவர்கள் தன் தம்பியின் புகழை தனது இல்லாளிடம் சொல்லி மனம் மகிழ்ந்தார்கள். வள்ளலார் சொற்பொழிவாற்றிய திறத்தை எண்ணி பார்த்து, இதுவரையும் தம்பி என்று இருந்தேன், இனி தம்பி அல்ல, அவன் கடவுள் என்றே உணர்ந்து கொண்டேன் என்று அகமகிழ சொன்னார்கள். ஏற்கனவே அண்ணியார் நன்கு அறிவார். தன் பிள்ளை பெருமானாருடைய பெருமைகளையும் அவருடைய அறிவின் திறத்தையும் உணர்வார்கள். அப்படி இருக்க பூரிப்படைந்தார் அண்ணியார். பெருமானார் வீட்டினுள் வந்து நுழைந்தார். தமையனாரும் அண்ணியாரும் வள்ளலின் காலில் விழுந்தனர். இதை சற்றும் எதிர்பாராத பெருமானார் அதிர்ந்து போனார். பின் தானும் எந்நிலையிலும் தங்கள் தம்பியே என்று கூறி அண்ணன் அண்ணியாருடைய காலில் விழுந்து வணங்கி மகிழ்ந்தார்கள்.